வணக்கம் நட்புகளே, இன்றைக்கி ஒரு பேண்ட்டு வீடியோ பார்க்க போகிறோம். ஒரு பேண்ட் வந்து ஒரு ஆஃபீஸ்க்கு, ஒரு இன்டர்வியூக்கு அந்த மாதிரிலாம் போகும்போது ரொம்ப நீட் ஃபினிஷிங்கில் வந்து பேண்ட்டு வந்து சில கஸ்டமர் வந்து ரொம்ப பேண்ட்டை வந்து உடையை வந்து ரொம்ப ரசித்து போடக்கூடிய கஸ்டமரெல்லாம் இருப்பாங்க. ஸோ நம்ம அந்த மாதிரியான கஸ்டமர்களுக்கு வந்து பேண்ட்டை வந்து மிக நேர்த்தியாக பண்ணி கொடுக்கணும். அப்படி ஒரு ஆஃபீஸ்க்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு பேண்ட்டு ரொம்ப துல்லியமாக அருமையான ஒரு ஃபிட்டிங் வர்ற மாதிரி ஒரு பேண்ட்டை எப்படி கட் பண்ணணுங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். அந்த பேண்ட்டு ஃபோர்க் வந்து பத்து இன்ச்சு ஃபோர்க்கு, ஃபோர்க்கு பத்து. பேண்ட்டோட உயரம் வந்து நாற்பத்தி ரெண்டரை, நாற்பத்தி ரெண்டரை டிவைடட் டூ இருபத்தி ஒன்றே கால், இருபத்தி ஒன்றே கால் ப்ளஸ் ரெண்டு இருபத்தி மூணே கால். இப்போ பேண்ட்டினுடைய ஹைட்டு நாற்பத்தி ரெண்டரை இன்ச்சு ஹைட்டு, மூணு இன்ச்சு நம்ம பாட்டத்துக்கு எக்ஸ்ட்ரா மூணு இன்ச்சு வச்சுக்கலாம். ஒன்று ரெண்டு மூணு, நாற்பத்தி அஞ்சரை. சீட்டு டிவைடட் பை த்ரீ முப்பத்தி அஞ்சரை சீட்டு, மூணு இன்ச்சுக்கு ஒன் பாயிண்ட் கம்மி. இது எல்லாமே நம்ம லைன் எடுத்துடலாம். சைடுனுடைய மார்க்கை இதில் இப்படி எடுத்துக்கிறோம். ஸ்டிச்சிங்கான இடம் சீட் டிவைடட் பை ஃபோர் முப்பத்தி அஞ்சரை, எட்டே முக்கால் one point plus half inch இங்கே ஸ்டிச்சிங்க்கு. இடுப்பு முப்பத்தி ரெண்டு டிவைடட் பை ஃபோர் எட்டு, இங்கே ஆஃப் இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு எட்டு ப்ளஸ் ஆஃப் இன்ச்சு இங்கே ஃபோர்க்குக்கு ஸ்டிச்சிங்க்கு. ரெண்டு இன்ச்சு ஸ்டாண்டர்டு ஃபோர்க்கினுடைய இடம். சீட் டிவைடட் பை சிக்ஸ்டீன், அதாவது சீட்டில் பதினாறில் ஒரு பாகம், அரை இன்ச்சு மைனஸ் ஒன்றே முக்கால் ஒன் பாயிண்ட் இங்கே வச்சுக்கோங்க. ஃபோர்க்கோட அளவு ஃபோர்க்கு மார்க் பண்ணிக்கலாம். இந்த ஃபோர்க்கோட இடத்துல இருந்து இந்த பீஸ் எக்ஸ்ட்ரா அப்படி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஃபோர்க்குடைய ஸ்டிச்சிங் ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும். இங்கேருந்து அரை இன்ச்சு வந்து ஸ்டிச்சிங் பிடிக்கக்கூடிய தையல் போடக்கூடிய அளவு வந்து அரை இன்ச்சு நம்ம இங்கேருந்து ஸ்டிச்சிங் பண்ணக்கூடிய அளவு ஆஃப் இன்ச்சு கீழே இறக்கிக்குவோம். அதே மாதிரி இங்கேயும் ஆஃப் இன்ச்சு தையல் பிடிக்கக்கூடிய அளவு இப்போ கிரீஸினுடைய சென்டர் லைன் எடுத்துக்கணும். இங்கேருந்து ரெண்டுக்கும் சென்ட்ரு ஆறரை ஆறரை, இங்கேருந்து அரை இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கான அளவு அரை இன்ச்சு, இங்கேருந்து ஒரு கால் இன்ச்சு கீழே எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஷேப் வந்து இடுப்பில் இருந்து இந்த ஷேப் இங்கேருந்து கொடுத்துக்கணும். பேண்ட் வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து ரிங்கிள்ஸ் வராது, ஷேப் வந்து நீட்டாக இருக்கும். இடுப்பு பக்கம் வந்து இங்கே வந்து கரெக்டாக வச்சுருக்கோம். மேலே இந்த ஸ்ட்ரைட் லைனில் இங்கே இருக்குது. இங்கே நம்ம அரை இன்ச்சு கீழே ஸ்டிச்சிங்க்கு வச்ச லைனுக்கு நேராக இந்த ஷேப் எடுத்துடணும். இப்போ கிராஸ் பாக்கெட்டினுடைய அளவு நம்ம இங்கே ஆஃப் இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு இங்கேருந்து ஒன்றரை இன்ச்சு நம்ம கிராஸ் பாக்கெட்டினுடைய அளவு நம்மளுக்கு வேணும். அதே மாதிரி இங்கேருந்து அரை இன்ச்சு தையல் தும்பு போயிடும். கீழே ஒரு அரை இன்ச்சு தையல் பாக்கெட்டினுடைய அளவாக வச்சுக்கோங்க. கிராஸ் பாக்கெட்டினுடைய இடம் நமக்கு இங்கேருந்து ஆறு இன்ச்சு பாக்கெட்டினுடைய லென்த்து கிராஸ் பாக்கெட் மார்க் பண்ணிக்கலாம். அப்படி இந்த சென்ட்ரு இங்கேருந்து நம்ம அந்த சென்டர் எடுத்துக்கணும். ஆறரை ஆறரை பாட்டத்தோட மார்க் பண்ணிக்கலாம். இங்கே பாட்டம் ஹெம்மிங் அதனால மூணு இன்ச்சு வச்சுருக்கேன். ஸ்டிச்சிங் போடுறதா இருந்தால் ரெண்டு இன்ச்சு வச்சுக்கலாம். ஆறரை பாட்டம் பதினாலரை பாட்டம் மூன்றரை இன்ச்சு ஒன் பாயிண்ட் இந்த பக்கம் பதினாலரை ஏழை கால். இப்போ ஃபோர்க்கு அதனுடைய சென்டர் எடுத்துக்கோங்க. இங்கேருந்து இதனுடைய சென்ட்ரு கால் இன்ச்சு உள்ளே தள்ளிக்கோங்க. இங்கேருந்து நாலே கால் எட்டரை கீழே பாட்டிலேருந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இங்கே கால் இன்ச்சு தள்ளி வச்ச மார்க்குக்கு நேராக இங்கேருந்து பண்ணிக்கிறோம். அதே ஷேப் இங்கே ரெண்டு கொடுத்துடலாம். அதே மாதிரி கீழே இங்கே இந்த ஷேப்பில் கரெக்டாக வர்ற மாதிரி இங்கே பண்ணிக்கணும். லைட்டாக இந்த ஷேப்பில் இங்கேருந்து அப்படி கொடுத்துக்கணும்.
இப்போ அதே ஷேப்பு இங்கேருந்து இந்த ஷேப் இதில் கனெக்ட் ஆகிற மாதிரி இங்கேருந்து மார்க் பண்ணிக்கணும். இப்போது நெடுங்காலினுடைய ஷேப் பார்த்தீங்கன்னா சைடில் தொட்டி அடிக்காமல் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி எடுத்துக்கணும். இப்போ ஃப்ரண்ட்டோட மார்க் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதை அப்படியே கட் பண்ணிடலாம். இதை கட் பண்ணிடலாம். இந்த ஃபோர்க்கில் இந்த எக்ஸ்ட்ரா பீஸ் வச்சோம்னா ஸ்டிச்சிங் பண்ணும்போது ஸ்டிச்சிங் ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும். ஃபோர்க்கு கிட்ட வந்து ஸ்டிச்சிங் ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும். கரெக்டாக இந்த இடத்துல இதிலிருந்து இந்த ஃபோர்க்கோட கட்டிங் எடுத்துக்கணும். இம்போர்ட்டட் கிளாத்து ரொம்ப நைஸாக இருக்குது. இதை அப்படியே கட் பண்ணிடலாம். மார்க்கையும் கட் பண்ணிடலாம். இந்த ஷேப் இப்படி நீங்கள் கட் பண்ணிங்கன்னா தான் இந்த இடத்துல வந்து ரிங்கிள்ஸ் இல்லாமல் கரெக்டாக இருக்கும். இந்த ஷேப் கரெக்டாக அப்படி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஃப்ரண்ட்டு வந்து நீட்டாக கட் பண்ணிட்டோம். இப்போ ஃப்ரண்ட்டு வந்து நம்ம இங்கே சீட்டோட அளவு சீட்டோட அளவு வந்து இங்கே கரெக்டாக இருக்கும். எட்டே முக்கால் ஒன் பாயிண்ட்டு இங்கே சீட்டு வந்து ரெடியாக இருக்கும். இதுதான் ஃபோர்க்கினுடைய ஸ்டிச்சிங் லைன். இந்த சீட்டு அளவை நம்ம அப்படி கரெக்டாக வச்சுட்டு தான் வந்து மற்ற எல்லா அளவையுமே நம்ம வந்து பேலன்ஸ் பண்ணணும். ஸோ இந்த பேண்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த கட்டிங்கில் வந்து சீட்டினுடைய அளவை நம்ம கரெக்டாக பேலன்ஸ் பண்ணிக்கிட்டு தான் மற்ற இந்த ஷேப்புகள் எல்லாத்தையுமே கொண்டு போகணும். எல்லா பேண்ட்டும் ஒரே மாதிரி வராது. ஒவ்வொரு பேண்ட்டும் கட்டிங் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ இதனுடைய பேக் எப்படின்னு பார்ப்போம். இந்த ஃப்ரண்ட்டுக்கு ஒரு புள்ளி கீழே இருக்க மாதிரி இந்த மார்க் எடுத்துக்கோங்க. இங்கே சீட்டினுடைய மார்க்கு, இங்கே தொடப்பகுதியினுடைய மார்க்கு, இங்கேருந்து இங்கே ஸ்டிச்சிங் பண்ணக்கூடிய அந்த அளவு வச்சுக்கோங்க. இந்த மார்க் இங்கே எடுத்துக்கலாம். இங்கே ஸ்டிச்சிங் பண்ணக்கூடிய அளவை பேலன்ஸ் பண்ணி இந்த மார்க் பண்ணிக்கணும். இங்கே இதோட இடம் கரெக்டாக எடுத்துக்கணும். இதனுடைய இடம் இங்கே சீட்டு டிவைடட் பை பதினாறில் ஒரு பாகம், சிக்ஸ்டீனில் ஒரு பாகம் வந்து இங்கே அப்படியே வச்சுக்கோங்க. அரை இன்ச்சு நம்ம ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்கு வச்சுக்கிடுவோம். இங்கேருந்து seat divided by eight, seat divided by eight முப்பத்தி அஞ்சரை, நாலரை இன்ச்சு ஒன் பாயிண்ட். இடுப்பு டிவைடட் பை ஃபோர் எட்டு முப்பத்தி ரெண்டு மைனஸ் முக்கால் சைடில் ஸ்டிச்சிங்க்கு. இப்போ இடுப்பு முப்பத்தி ரெண்டு ப்ளஸ்ஸு டாட்டுக்கு ஒன்று இன்ச்சு, இடுப்புக்கும் சீட்டுக்கும் உள்ள இடத்த கரெக்டாக இங்கேருந்து இதில் வச்சுக்கணும். இங்கே இதனுடைய பாயிண்ட்டு, இங்கே ஃபோர்க்கினுடைய இடத்த வந்து இந்த மார்க்குக்கு நேராக உள்ள இடத்த இங்கே எடுத்துக்கணும். இப்போ சீட்டோட பாயிண்ட் இங்கே இருக்குது. இப்போ சீட்டு டிவைடட் பை ஃபோர், எட்டே முக்கால் ஒன் பாயிண்ட்டு ப்ளஸ் ஒன் இன்ச்சு ஒம்பதே முக்கால் ஒன் பாயிண்ட்டு இங்கே வச்சுக்கணும். அதே சீட் பேலன்ஸ் இங்கேயும் பண்ணிக்கணும். எட்டே முக்கால் ஒன் பாயிண்ட்டு, ஒம்பதே முக்கால் ஒன் பாயிண்ட்டு இங்கேயும் பேலன்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இந்த சீட்டினுடைய ஷேப்பை இங்கேருந்து கரெக்டாக இங்கே இந்த ஷேப்பை இதிலேருந்து எடுத்துக்கணும். உங்களுக்கு இந்த ஸ்கேல் வந்து இந்த ஷேப்பெல்லாம் கரெக்ட் பண்ணக்கூடிய மெத்தடில் வந்து இந்த ஸ்கேலை வடிவமைச்சிருப்போம். இப்போ இந்த பொசிஷன் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இங்கே தேவையான அந்த பொசிஷன் வந்து கரெக்டாக வந்துடும். இந்த சீட்டினுடைய பாகத்தை பேலன்ஸ் பண்ணுறதுக்காகவே இந்த ஸ்கேல் வந்து கரெக்டாக இருக்கும் இதில். அதுக்கப்புறம் இதை நீங்கள் இங்கேருந்து மார்க் பண்ணிக்கணும். இங்கே அந்த ஷேப்பை அப்படியே பேலன்ஸ் பண்ணி இந்த மார்க்கை இங்கேருந்து பேலன்ஸ் பண்ணணும். இதை அப்படியே இதில் பேலன்ஸ் பண்ணிவிட்டு இங்கே அப்படியே இதில் முட்டியோட மார்க்கில் வந்து அதில் சேர்த்து விட்டுறணும். இப்போ இங்கே ஓகே ஆயிடுச்சு. இப்போ சீட்டினுடைய மார்க் எல்லாத்தையுமே பண்ணிக்கலாம். இப்போ ஆல்ரெடி இங்கே மார்க் எடுத்து வச்சுருக்கோம். இங்கேருந்து இங்கே நம்ம மார்க் எடுத்த அளவுக்கு இந்த ஷேப்பை இங்கேருந்து கொடுத்துக்கணும். இப்போ இடுப்பில் நம்ம ஆல்ரெடி மார்க் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இதை அப்படியே இங்கேருந்து இதில் மார்க் பண்ணிக்கணும். இப்போ பேக் டூமுடைய மார்க்கை இந்த ஸ்கேல் வச்சிங்கன்னா பன்னெண்டில் ஒரு பாகம் கரெக்டாக இங்கே நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இந்த பன்னெண்டில் ஒரு பாகம் இங்கே இருக்கக்கூடிய இடத்துல இருந்து நீங்கள் இந்த ஸ்கேல் வச்சிங்க அப்படின்னா பேக்கினுடைய டூம் நம்மளுக்கு அந்த சர்க்கிள் என்ன வேணுமோ அந்த சர்க்கிள் இங்கே கரெக்டாக கிடைக்கும். அதை நீங்கள் இந்த பன்னிரெண்டில் ஒரு பாகத்தில் அப்படி கரெக்டாக வைக்கணும். இந்த சர்க்கிள் ரேசிங் வந்து கரெக்டாக இருக்கும். பேண்ட்டு போடும்போது உள்காலில் வந்து எந்த விதமான ரிங்கிள்ஸும் இல்லாமல் இருக்கும். இந்த பொசிஷனை இங்கேருந்து இப்படி எடுக்கணும். வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும், ஷேப் நீட்டாக இருக்கும். இது அப்படியே இப்போது இந்த பேக் ரேசிங் வந்து நமக்கு சர்க்கிள் வந்து இருபத்தி நாலு இன்ச்சு சர்க்கிள். இந்த சர்க்கிள் வந்து நம்மளுக்கு இருபத்தி நாலு வந்து சர்க்கிள் தேவைப்படுது நமக்கு. இப்போ இந்த இருபத்தி நாலு இன்ச்சு சர்க்கிள் வந்து இந்த தொடையினுடைய பேலன்ஸை பொறுத்து தொடையினுடைய லூஸு தேவையை விட அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த சர்க்கிள் ஆட்டோமேட்டிக்காக அதிகமாகும். அப்போ தேவையான லூஸுக்குள்ளே இது இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த சர்க்கிள் வந்து கரெக்டாக வரும். அப்போ சர்க்கிளை வந்து இந்த பேண்ட்டுக்கு இவ்வளோ தான் தேவைங்கிறத வந்து இந்த பேலன்ஸ் கிராசிங் வந்து அதை நிர்ணயம் பண்ணிடும். இப்போ இருபத்தி மூன்றரை இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு, இங்கே இருபத்தி மூன்றரை இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு நம்ம இங்கே மார்க் பண்ணிக்கிட்டோம். இப்போ சர்க்கிள் செக் பண்ணோம் அப்படின்னா இங்கே வந்து சர்க்கிளினுடைய அளவை நம்ம செக் பண்ணணும். இப்போ பத்தொம்போது இன்ச்சு தொடையினுடைய டைட்டு, தொடை வந்து இருபத்தி நாலு. இப்போ தொடையினுடைய லூஸ் வந்து அதிகமாக கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ தொடையினுடைய டைட் பகுதி வந்து அவருக்கு சதைப்பற்று ரொம்ப கம்மியாக இருக்குது. அப்போ இந்த தொடையினுடைய லூஸ் அதிகமாகும்போது இங்கே தேவையான சர்க்கிள் வந்து இருபத்தி நாலு. பட் ஆனால் இங்கே தொடையினுடைய லூஸ் அதிகமாக இருக்கிறதுனால இங்கே அதுக்கு தேவையான ரேசிங்கை வந்து இதை ஆட்டோமேட்டிக்காக பேலன்ஸ் பண்ணிடும். அப்போ நீங்கள் சர்க்கிளினுடைய அளவு அப்படிங்கிறத வந்து இந்த ரேசிங் வச்சுட்டிங்கன்னா இந்த ரேசிங்கை இருபத்தி மூன்றரை ஒன் பாயிண்ட்டு, இந்த இருபத்தி மூன்றரை ஒன் பாயிண்ட்டுங்கிற ரேசிங் இங்கே வச்சுட்டிங்கன்னா தேவையான சர்க்கிள் அதுக்கு கரெக்டாக கிடச்சிரும். இதை நீங்கள் வந்து பேக் ரேசிங்காக வச்சு நம்ம இங்கேருந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ பேண்ட் வந்து உங்களுக்கு சர்க்கிள் வந்து அந்த பேண்ட்டுக்கு என்ன தேவையோ அந்த சர்க்கிள் அங்கே ஆட்டோமேட்டிக்காக கிடச்சிரும். இப்போ நீங்கள் எங்களுக்கு எக்ஸஸாக வந்து தேவையான அளவு ரெண்டு இன்ச்சு தேவையான அளவு வச்சுக்கலாம். ரெண்டு ஒன்றே முக்கால், அதிகபட்சம் ரெண்டு இன்ச்சு. ரெண்டு இன்ச்சுக்கு மேலே வந்து அதிகமாக வச்சிடக்கூடாது. அதிகமாக துணி இருந்தாலும் பேண்ட்டோட ஃபினிஷிங் போயிடும். இப்போ பேக்கோட மார்க்கிங் பண்ணிக்கலாம். இப்போ கட் பாக்கெட்டுக்கு வந்து இங்கேருந்து மூணு இன்ச்சு வச்சுக்கோங்க. மூணு இன்ச்சுங்கிறது ஸ்டாண்டர்ட். ரொம்ப பெரிய பேண்ட்டாக இருந்தால் மூணே கால் வச்சுக்கலாம். கட் பாக்கெட்டோட மார்க் பண்ணிக்கலாம். இங்கே இப்போ ஒன் இன்ச்சு இங்கே நம்ம டாட்டுக்கு வச்சுருப்போம். அந்த ஒன் இன்ச்சு இங்கேருந்து தள்ளிட்டு இங்கே ஸ்டிச்சிங் பண்ணக்கூடிய அளவிலிருந்து இங்கே ரெண்டாக சென்டர் பண்ணிக்கோங்க. இப்போ டாட் வந்து இங்கே எடுத்துக்கலாம். இப்போ டாட் நம்மளுக்கு எட்டு இன்ச்சு இடுப்பு, இங்கேருந்து ஒன் இன்ச்சு டாட்டுக்கு வச்சுருக்கோம். அந்த ஒன் இன்ச்சு இங்கேருந்து டாட்டுக்கு வச்சுக்கலாம். இப்போ கட் பாயிண்ட் தேவையான அளவு வச்சுக்கோங்க. இங்கே நாலரை இன்ச்சு கட் பாயிண்ட் வேணால் நமக்கு என்ன கட் பாயிண்ட் தேவையோ அந்த கட் பாயிண்ட் வச்சுக்கலாம். இங்கே நாலரை இன்ச்சு கட் பாயிண்ட் வச்சுருக்கோம். இப்போ கட் பாயிண்ட் மார்க் பண்ணிட்டோம். இப்போ பேக்கோட பொசிஷன் வந்து நம்ம மார்க் பண்ணியாச்சு. ஃபிட்டிங் வந்து நீட்டாக இருக்கும்.
இப்போ பாட்டத்துக்குள்ளே மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கீழே பாட்டத்துக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கே பாட்டத்தோட இடத்த மார்க் பண்ணிக்கணும். இங்கே இங்கேயும் மார்க் பண்ணிக்கணும். இங்கேருந்து ஒன்றரை இன்ச்சு, இங்கேருந்து ஒன்றரை இன்ச்சு வச்சுக்கோங்க. பாட்டத்தோட அளவு இங்கே கரெக்டாக வரும். இப்போ இங்கே ஸ்டிச்சிங் பிடிச்சிருவீங்க, இங்கேயும் ஸ்டிச்சிங் பண்ணிடுவோம், ஆஃப் இன்ச்சு ஸ்டிச்சிங் பண்ணிடுவோம். இங்கேருந்து எடுத்துக்கணும். ஆறே கால் ஒன் பாயிண்ட்டு, பதினாலரை இன்ச்சு நம்மளுக்கு தேவை. இப்போ இங்கே பதினாலரை இன்ச்சு பாட்டம் வந்து கரெக்டாக வந்துடும். ஓகேவா? தையல் இங்கே பிடிச்சோன்னா பதினாலரை இன்ச்சு கரெக்டாக வந்துடும். இங்கேயும் அதே மாதிரி வந்து ஒன்றரை இன்ச்சு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் மார்க் பண்ண மாதிரியே இங்கே இதை மார்க் பண்ணிக்கணும். இங்கேருந்து இந்த ஷேப் மார்க் பண்ணிவிட்டு அப்படியே வந்து இங்கே வச்சிங்கன்னா கரெக்டாக தேவையான ஷேப் வந்து கரெக்டாக கிடைக்கும். அதே மாதிரி இங்கே ஆல்ரெடி மார்க் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே அதே மாதிரி பாட்டத்துலேருந்து இந்த மார்க்குக்கு நேராக இந்த மார்க்கையும் நம்ம அப்படி பண்ணிக்கணும். ஸோ இப்போ மார்க்கிங் எல்லாமே முடிஞ்சிருச்சு. நம்ம வந்து கட்டிங் பண்ணிடலாம் பேண்ட்டை. இப்போது இந்த பேக்கோட ஷேப் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். பேண்ட்டில் இந்த இடங்கள்ல வந்து ரிங்கிள்ஸே வராது. ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணி நீங்கள் ஃபிட்டிங் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஓரங்கள்லாம் ரிங்கிள்ஸ் வராது. இப்போ தொடையினுடைய லூஸ் வந்து இருபத்தி நாலு. நம்ம இங்கே ஸ்டிச்சிங் பண்ணிடுவோம். இங்கே ஸ்டிச் பண்ணுற இடத்துல வந்து கரெக்டாக வச்சுக்கணும். பத்தே முக்கால். இப்போ இங்கேருந்து இருபத்தி நாலு இன்ச்சு நம்மளுக்கு லூஸ் வேணும். கரெக்டாக இருபத்தி நாலு நம்மளுக்கு கிடச்சிரும். ஓகே, அந்த லூஸ் என்ன தேவையோ அது கிடச்சிரும். இப்போ நம்ம அப்படியே கட் பண்ணிடலாம். இங்கே வந்து எக்ஸ்ட்ரா வந்து தையல் தும்பு வச்சு விட்டுறோம். சைடில் வந்து வெளியில் தையல் தெரியாமல் கட் பண்ணக்கூடிய மெத்தட் இது. அதனால் எக்ஸ்ட்ரா இங்கே வந்து நம்ம தையல் தும்பு வச்சு கட் பண்ணுறோம். பேண்ட் வந்து அயன் பண்ணும்போது ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். இந்த எக்ஸ்ட்ரா துணி வச்சு நீங்கள் கட் பண்ணீங்க அப்படின்னா ஸ்டிச்சிங் பண்ணுற டெய்லருக்கு அந்த ஷேப்பும் கரெக்டாக வரும். அயன் பண்ணும்போது நீட்டாக வரும். இது ஏற்கனவே வந்து இம்போர்ட்டட் கிளாத்து, துணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தால் தான் அயன் பண்ணும்போது ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். நீங்கள் மேலே வந்து வெளியே வந்து ஓரமாக ஒரு தையல் போட்டு தைக்கிற மாதிரி இருந்தால் அந்த பீஸ் தேவையில்லை. பட் இந்த மாதிரி துணிகளுக்கு வந்து அந்த தையல் போட்டால் பேண்ட்டு வந்து ஃபினிஷிங் நல்லா இருக்காது. பேக் இங்கே அப்படியே கட் பண்ணிடலாம். இங்கே நம்ம எக்ஸ்ட்ரா தையல் தும்பு வச்சுருக்கோம்.
இப்போ பேக்கோட பொசிஷன் வந்து ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ பேண்ட்டோட கட்டிங் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. இப்போ நீங்கள் இந்த நெடுங்கால் சைடு ஷேப்பு, இந்த சீட்டினுடைய பொசிஷன் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாடி என்ன தேவையோ அது அப்படியே இருக்கும். இந்த இடங்களில் வந்து ரிங்கிள்ஸ் வராது, கிராஸ் பாக்கெட் வந்து தூக்காது. இப்போது பாக்கெட் வந்து நம்மளுக்கு ஆறு இன்ச்சு வேணும். இங்கேருந்து ஆறு இன்ச்சு நீங்கள் பாக்கெட் எடுத்தீங்கன்னா கரெக்டாக ஸ்டிச்சிங் பண்ணக்கூடிய இடத்துல கரெக்டாக இருக்கும். ஆறு இன்ச்சு பாக்கெட் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போது இந்த பேக்கோட பொசிஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஸோ ஏற்கனவே முதல்ல ஒரு வீடியோ போட்டிருந்தோம், நிறைய இடையூறு ஆகி போச்சு அந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போதே. இப்போது இந்த பேண்ட் வந்து தெளிவான ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கோம். இது எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா தெளிவாக புரிஞ்சதுக்கப்புறம் வந்து பேண்ட்டை வந்து கட் பண்ணுங்கள். இந்த பேண்ட் கட்டிங் பார்த்தீங்க, இந்த பேண்ட் பார்க்குறதுக்கு வந்து சிம்பிளாக இருக்கிற மாதிரி தெரியும். பட் நம்ம அந்த பேண்ட்டை கட் பண்ணும்போது வைக்கக்கூடிய அளவுகள், அதை நம்ம எப்படி கையாளுறோம், இந்த ஷேப்புகள்லாம் எப்படி எடுக்கிறோம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு தான் டைம் எடுக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரியான உடைகள் நம்ம வடிவமைக்கும் போது மிகச்சிறப்பாக வரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பிரத்யேகமாக வந்து ஒரு பேண்ட்டுக்கு அப்படின்னே இப்போ இந்த ஸ்கேல் வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம். இப்போ பேண்ட்டு கட் பண்ணும்போது சைடினுடைய பாகங்கள் பெர்ஃபெக்டாக எல்லா அளவுகளுக்கும் அந்த ஷேப்பானது நம் நமக்கு தேவையான அளவில் இந்த நெடுங்கால் பக்கம் நம்ம மார்க் பண்ணுறோம் அப்படின்னா மார்க் பண்ணும்போது நம்மளுக்கு அந்த வாட்டம் என்ன தேவையோ அந்த ஷேப்பை கரெக்டாக கொடுக்கக்கூடிய அளவுக்கு இதை நம்ம வடிவமைச்சிருப்போம். இந்த ஸ்கேல் தேவைப்படுறவங்களும் இந்த டிஸ்பிளேல இருக்கக்கூடிய நம்பருக்கு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. பட்டு நம்முடைய ஆண்கள் உடைகளுக்கான வேலைகள், பேண்ட் ஆகட்டும் ஷர்ட் ஆகட்டும், இது எல்லாமே வந்து அதனுடைய வடிவங்கள் மிகச்சரியாக வரக்கூடிய அளவுக்கு வந்து நம்ம இந்த ஸ்கேல்கள் எல்லாமே வந்து வடிவமைச்சிருப்போம். இது வந்து பேண்ட்டுக்குரிய ஸ்கேலு, அதே மாதிரி இதுவும் பேண்ட்டுக்குரிய ஸ்கேலு. இப்போ பேண்ட்டினுடைய ஃப்ரண்ட்டு போர்க்கு, பேக்கோட டூமு, இது எல்லாத்துக்குமே இது இதை வச்சு நம்ம பெர்ஃபெக்டாக மார்க் பண்ணிக்கலாம். ப்ளஸ் இது வந்து பார்த்திங்கன்னா ஷர்ட்டுக்கும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஷர்ட்டுக்கு வந்து அக்ராஸ் செஸ்ட்டில் இப்போ நான் போட்டிருக்க ஷர்ட்டை பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷர்ட்டில் வந்து நெஞ்சு பகுதியில் ஒரு சுருக்கமே இருக்காது. இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கையில் ஆகட்டும் இந்த நெஞ்சு பகுதியில் ஆகட்டும் எந்த விதமான சுருக்குமே இருக்காது. ஸோ இப்போ இந்த இடங்கள்லாம் கரெக்டாக அப்படி ஃபிட்டாக ஃபிட்டாக வர்றதுக்கு தான் வந்து இப்போ நீங்கள் இந்த ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணும்போது அந்த ஆம்கோல் வடிவம் என்ன தேவையோ பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரொம்ப பெ பெர்ஃபெக்டாக இருக்கும். அது போக இதில் பேக் ஃப்ரண்ட்டு கட் பண்ணும்போது இதை வச்சு நீங்கள் கை கட் பண்ணிங்கன்னா இந்த வடிவம் இதில் பொருந்தக்கூடிய அளவுக்கு வந்து இதனுடைய ஷேப் எல்லாமே நம்ம எடுத்திருப்போம். பேக்கு ஃப்ரண்ட்டு எல்லாத்துக்குமே. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கார்னர் நைன்டி டிகிரி கார்னர் கொடுத்துருக்க பகுதி வந்து ஃப்ரண்ட்டு, இந்த சைடு வந்து பேக் ஆம்கோல். இது பேக் ஆம்கோல், இது ஃப்ரண்ட் ஆம்கோல். ஆல்ரெடி நம்ம வீடியோஸ் போட்டிருக்கோம் ஒரு பேட்டர்ன். இதில் இதெல்லாம் வச்சு கட் பண்ணீங்க அப்படின்னா மிகச்சிறப்பாக இருக்கும்.